அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாழிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாழிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நூத்தி பதினோரு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று நூத்தி பன்னெண்டாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இந்த பாடத்தை முழுமையாக கண்டு இதன் மூலம் நாம் முழுமையான பல பயனை அடைவதற்கும் அரபி இலக்கணத்தை புரிவதற்கும் அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். இன் வமா வலா வலாத்தல் முஷப்பஹாத்து பிலைச, லைசவை கொண்டு ஒப்பாக்கப்பட்ட இன் இன்னும் மா இன்னும் லா இன்னும் லாத்த. இந்த பாடத்தை பற்றி இதோடைய உதாரணங்கள், அதோடைய பஹஸ் ஆய்வு, அதோடைய சட்டங்கள் அனைத்தையும் நாம் கண்டுவிட்டோம். இது அனைத்துக்கும் இல்லை என்றுதான் அர்த்தம். அதே போல் லைச இஸ்முக்கு ரஃபா செய்யும், ஹபருக்கு நசபு செய்யும். அதே போல் அதுக்கு அதான் சொல்கிறார்கள், லைசை கொண்டு ஒப்பாக்கப்பட்ட இன் மா வலா வலாத்த இந்த நான்கும் அமல் செய்யும். லைச எப்படி இஸ்முக்கு ரஃபாம் ஹபருக்கு ரஃப் நசபும் செய்யுமோ அதே போல் இவை நான்கும் அமல் செய்யும். ஆனால் சில நிபந்தனைகள் உள்ளது. அந்த நிபந்தனைகள் இருந்தால்தான் அமல் செய்யும். எந்த அந்த என்னென்ன நிபந்தனைகள் தொடர்ந்து அவை அனைத்தையும் நாம் கண்டு கொண்டோம், கடந்த பாடங்களில் கண்டோம். வாருங்கள், இன்று நாம் என்ன செய்வோம்? அதோடைய பஹஸ் முடித்துவிட்டு காய்தாக்கள் முடித்து தம்ரீனாத்துகள் பல கடந்த பாடங்களில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று வாருங்கள், இன்று பயிற்சி ஏழாவது பயிற்சியை இன்று காண உள்ளோம். தம்ரீனுன் ஃபில் ஏராபி. அப்ப ஏழாவது பயிற்சி என்ன பயிற்சினா ஏராபிலே உள்ள பயிற்சி. எப்படி ஏராப் வழங்க வேண்டும், இந்த இன்மா வலா வலாத்துக்கு எப்படி ஏராப் அந்த வைத்து ஒரு வாசகம் வரும் பொழுது அதுக்கு ஏராப் எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை தான் இன்று பார்க்க போகிறோம். அப்ப அம்சா, அதுல முதலாவது அம்சானா முதலாவது நமூதஜுன், எடுத்துக்காட்டு, உதாரணம். ஃபர்ஸ்ட் எப்படி அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா சொல்லிடுவாங்க, இப்படிலாம் ஏராப் வழங்கணும்னு. அதுக்கப்புறமா நம்மளுக்கு பயிற்சி கொடுத்து அதை செய்ய சொல்லுவாங்க. சரியா? இப்ப பாருங்க, இதை பாருங்க. முதலாவது லாத்த வக்த முசாஹின்.
அதாவது வக்துன்றது போக்கப்பட்டிருக்கு. லாத்தாவுடைய நிபந்தனை பார்த்துருக்கோம்ல, அதாவது இஸ்மோ ஹபரோ ஒன்று போக்கப்பட வேண்டும், இரண்டும் நேரத்தை குறிப்பிட வேண்டும். அதே போல் நேரத்தை குறிப்பிட்டிருக்கு, இஸ்மு போக்கப்பட்டிருக்கு, ஹபர் மட்டும் வந்துள்ளது. லாத்த வக்த முசாஹின், இந்த நேரம் ஆஹ் முசாஹனா கேலி செய்வது, கேலி செய்யக்கூடிய நேரமாக இல்லை. இப்ப லாத்தனா இல்லை, இப்ப கேலி செய்யும் நேரமாக இல்லை. அப்ப இதுக்கு எப்படி யாரா பலன் பாருங்க. லாத்த, லாத்த என்பது ஹர்ஃபு நஃபீன், நஃபியுடைய ஒரு ஹர்ஃப் ஆகும். நஃபியுடைய ஹர்ஃபுனா நஃபி வந்து இல்லை இல்லை என்ற அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தையாகும். சரியா, ஒரு ஹர்ஃப் ஆகும். யஅமலு அமல் செய்யும், அமல லைச, லைசவுடைய அமலை அமல் செய்யுமே அத்தகைய நஃபியுடைய நஃபி இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய ஒரு ஹர்ஃப் ஆகும். மப்னியுன் அல் ஃபத்ஹி, ஃபத்ஹின் மீது மப்னியாகும். அப்ப லாத்த எப்பவுமே லாத்த ஃபதஹு தான் இருக்கும். சரி, அப்ப ஃபதஹின் மீது மப்னி. இப்ப மப்னினா நம்மளுக்கு தெரியும், முன்னாடி எது வந்தாலும் ஆமில் மாறுவதை கொண்டு இவை கடைசி மாறவே மாறாது. அதான் அப்ப மாறவே மாறாதுன்னா அதான் ஃபத்தஹின் மீது மப்னி. இஸ்முஹா, இப்போ இஸ்முஹா இன்னும் அந்த லாத்தாவுடைய இஸ்மாகிறது, அதாவது லாத்துக்கு அப்புறமா இஸ்மு வரும், அதுக்கு அப்புறமா தானே ஹபர் வரும். அப்ப லாத்தாவுடைய இஸ்மாகிறது மஹ்தூஃபுன் போக்கப்பட்டதாக இருக்கிறது. அப்ப இஸ்மு இல்லைல்ல, இங்க நான் சொன்னல இஸ்மு போக்க பண்ணும், இஸ்மு ஹபரோ ஒண்ணு போக்க பண்ணும், அதான் இங்க இஸ்மு போக்கி இருக்காங்க. சரியா, அதான் நிபந்தனை. அப்ப இதுக்கு லாத்தாவுக்கு யாரா பார்த்தாச்சா? ஸோ வக்த, வக்தாக்கு பாருங்க, ஹபரு லாத்த, லாத்தவுடைய ஹபராக இருக்கும் லாத்த. அப்ப இஸ்மு போக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த வக்த முசாஹின், இந்த வக்தன்றது ஹபரு லாத்த, லாத்தவுடைய ஹபர் ஆகும். மன்சூபுன் பில் ஃபத்ஹதி, ஃபத்ஹாவை கொண்டு நசபு செய்யப்பட்டதா இருக்கும். அப்ப ஹபருக்கு என்னது நசபு தானே. அப்ப நசபுடைய ஹாலத் இது நசபு செய்யணும். அந்த நசப் எதை கொண்டு செஞ்சிருக்கோம்? ஃபத்ஹாவை கொண்டு. ஃபத்ஹ தானே கொடுத்தோம், இதுக்கு ஃபத்ஹாவை கொண்டு இதுக்கு நசபு செஞ்சிருக்கோம். வஹுவ முலாஃபுன், இன்னும் அதுவாகிறது இந்த வக்த என்பதாகிறது முலாஃபுன் இலாஃபத் செய்யப்பட்டதாக இணைக்கப்பட்டதாக இருக்கிறது. ஸோ இது முலாஃபாக இருக்கிறது. இப்போ முலாஃபுனா பின்னாடி முலாஃபிலிஹி வருதுன்னு அர்த்தம். சரியா? பாருங்க, முசாஹின், முசாஹின் என்பது முலாஃபுன் இலைஹி மஜ்ரூருன் பில் கஸ்ரதி, முலாஃப் இலைஹியாக இருக்கும். இப்போ முலாஃபு முலாஃப் இலைஹி, முலாஃப் இலைஹிக்கு என்ன யாராவது மஜ்ரூர், ஜர்ரு செய்யணும். ஜர்ரு செய்யப்பட்ட முலாஃப் இலைஹியாக இருக்கும். பில் கஸ்ரதி, கஸ்ராவை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்டது. இப்போ முசாஹின்னு நம்ம என்ன செஞ்சோம்? கஸ்ரா தானே கொடுத்தோம். கஸ்ராவை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்ட முலாஃப் இலைஹியாக இருக்கும். சரியா?
இப்ப இது ஒரு உதாரணம் காட்டிட்டாங்களா? எப்படி ஏராப் வழங்கணும்னு சொல்லி காட்டிட்டாங்களா? இப்ப என்ன செய்வாங்க? ஏராப் எழுத சொல்லுவாங்க. பார்ப்போமா? பாருங்க. இப்ப நான்கு வாக்கியம் கொடுத்துட்டாங்க. பா இரண்டாவது அரிபில் அம்சிலத்தல் ஆத்தியத, பின்வரக்கூட உதாரணங்களுக்கு ஏராப் வழங்கு. அப்ப அதுல முதலாவது இங்கே அர்த்தம் பார்த்துருவோம். மா மஅரூஃபுக லாஇஅன், உன்னுடைய நற்காரியம் வீணாகக்கூடியதாக இல்லை. ரெண்டாவது இன் அந்த இல்லா வஃபியுன், இதுக்கு என்ன அர்த்தம்? வஃபியுன், அப்ப நீ இல்லை, இல்லா வஃபியுன் விசுவாசமானவனாகவே தவிர, வாக்குறுதி அனைத்தும் நிறைவேற்றக்கூடியவனாகவே தவிர இல்லை. லா உதுருன் லக, அப்ப உனக்கு
சங்கடம்.
மக்பூலன் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக, உனக்கு ஒரு
சங்கடம்.
ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக இல்லை. இப்ப நீ சொல்ற காரணம் எதுவுமே ஏற்றுக்கொள்ற மாதிரி இல்லை. சரியா? அப்ப அடுத்து நாலாவது பாருங்க. நதிமல் நதிமல் புகாத்து, புகாத்துனா அற வரம்பு மீறியவர்கள், அத்து மீறியவர்கள். அப்ப வரம்பு மீறியவர்கள் கை செய்தப்பட்டனர். வலாத்த சாஅத மந்தமீன், கை சேதை கை சேதம் அடையும் நேரமாக அந்த நேரம் இல்லை. இன்னும் கை சேதம் அடையும் நேரமாக அந்த நேரம் இல்லை. ஓகேவா? அப்ப இதோட அர்த்தம் பார்த்தாச்சு. வாருங்கள், இவர்கள் கூறியதை போல இந்த க பயிற்சிக்கு ஆஹ் ஏரா வழங்க சொன்னாங்களே, அதை இப்போ வழங்குவோமா? பாருங்க. மா மா என்பது மா மஅரூஃபுக்கன்னு வந்துச்சுல, இந்த மா மஅரூஃபுக்க அந்த வாசகத்திற்கு நம்ம என்ன செய்ய போறோம்? ஏரா பார்க்க போறோம். இப்ப மா என்பது நாஃபியத்து நஃபி செய்யக்கூடியது, இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியது. ஆமிலத்துன் அமல் செய்யக்கூடியதாக இருக்கிறது. அமல லைச, அப்ப லைசவுடைய அமலை அமல் செய்யக்கூடியதாக இருக்கிறது. லைச என்ன அமல் செய்யும்? இஸ்முக்கு ரஃபாவும் ஹபருக்கு நசபும், அந்த லைசவுடைய அமலை அமல் செய்யக்கூடியதாக இருக்கிறது. மபுனியத்துன் அல சுக்கூன், சுக்கூனின் மீது மபுனியாகும். அப்ப அலிஃப் வந்திருக்கு, அலிஃப் வந்தாவே சுக்கூன் மட்டும்தான் வரும் அலிஃபுக்கு. அதனாலதான் சொல்றாங்க சுக்கூனின் மீது மபுனியாகும். அப்ப சுக்கூனின் மீது இது மபுனியாகும். சரியா? அப்ப மஅரூஃபுக்க உன்னுடைய நற்காரியம். சரியா? அப்ப மஅரூஃப் ஃபர்ஸ்ட் சொல்லிடுவாங்க, காக்கு தனியா சொல்லுவாங்க. மஅரூஃப் என்பது இஸ்முமா, மாவுடைய இஸ்மு. இந்த மா வந்துச்சுல, இந்த மாவுடைய இஸ்மு தான் இந்த மஅரூஃப். அந்நாஃபியத்தி, நஃபி செய்யக்கூடிய மாவுடைய இஸ்மாகும். சரியா? இந்த நஃபி செய்யக்கூடிய மாவுடைய இஸ்மாகும். மர்ஃபூஉன், இன்னும் ரஃபா செய்யப்பட்டதாகும். இந்த மஅரூஃப் என்பதாகிறது ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். ஏன் இஸ்முக்கு ரஃபா தானே, லைஸவுடைய அமல் அப்படியே செய்யும். லைஸ இஸ்முக்கு ரஃபா செய்யும். அதே போல இந்த மாவும் இஸ்முக்கு ரஃபா செய்யும். அலாமத்து ரஃபஇ, இன்னும் அந்த இஸ்மு இந்த மஅரூஃப் உடைய ரஃபஇன் அடையாளமாகிறது அல்லம்மத்து வாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தாகும். இந்த இருக்குல்ல வெளிப்படையா வெளியே கொண்டு வந்திருக்கோம் லம்மத்து, அதுதான். வஹுவ முலாஃபுன், இன்னும் அதுவாகிறது மஅரூஃப் என்ற வார்த்தை லஃப்லாகிறது முலாஃபுன், முலாஃபாக இருக்கிறது. அப்ப பின்னாடி முலாஃப் இலைஹி வரப்போகுதுன்னு அர்த்தம். வல் காஃபு, இன்னும் காஃப் ஆகிறது. காஃப்னா இதை மஅரூஃபு கேன் படிச்சாலும் இந்த காஃப் உன்னுடைய அந்த அர்த்தம். லமீருன், இந்த காஃப் ஆகிறது லமீர். அப்ப லமீர் தான் இது. ஆஹ் எதிரில உள்ளக்கூடிய அவர்களை ஒருமையை குறிக்கக்கூடிய ஒரு லமீர். மப்னியுன் அலல் கஸ்ரி,
மஅரூஃபுக்கு அதற்கான ஏரா வழங்கப்பட்டுள்ளது. நம் பாடத்தில் பார்க்கும்போது மஅரூஃபுக்கு என்று படித்தோம். இது இரண்டுமே சரியானதுதான். மஅரூஃபுக்கு படித்தால் ஃபத்ஹின் மீது மப்னி என்று வரும். மஅரூஃபுக்கு என்று படித்தால், அதாவது பெண்பாலை குறிக்கக்கூடிய மஅரூஃபிக்கு, மஅரூஃபிக்கு என்று படித்தால் கசரின் மீது மப்னி என்று வரும்.
அப்ப மஅரூஃபுக்கு நம்ம ஆண் பாலாவே கொடுக்கலாம். இதே பெண் பாலா கொடுத்திருந்தா மஅரூஃபுக்கு கஸ்ரின் மீது மப்னியாகும். நம்மளுக்கு மஅரூஃபுக்குன்னு என்ன செஞ்சோம்? ஆண் பாலாக வைத்து படித்தோம். அப்ப மஅரூஃபுக்கு ஃபதஹின் மீது மப்னியாக தான் படிச்சோம். சரியா? இதே பெண் பாலா இருந்தா இதே போல கஸ்ரின் மீது மப்னியாகும் மஅரூஃபுக்கின்னு படிச்சிருந்தா. சரியா? இப்ப மஅரூஃபுக்க அப்ப என்னது? ஃபதஹின் மீது மப்னி, மப்னியுன் அல் ஃபத்தஹி, ஃபதஹின் மீது மப்னியாகும். ஃபி மஹல்லி ஜர்ரின் முலாஃபின் இலைஹி, முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. அப்ப முலாஃபு மாரூஃபு முலாஃபுன்னு சொன்னா அப்ப கேன்றது முலாஃப் இலைஹி, அப்ப ஜர்ருடைய இடத்துல இருக்கு. இது மபுனியின் காரணமாக அது மாறவில்லை, அது மாறாது. மபுனி எப்பவும் மாறாதுல்ல, அதனால அது எதுவுமே அதோடைய அடையாளங்கள் எதுவும் வரவில்லை. சரியா? ஜர்ருடைய அடையாளங்கள் எதுவுமே வராது. இப்ப அடுத்து பாருங்க, லாஇ அன் பார்த்தோம்ல, இந்த லாஇ அன்னுக்கு தான் இங்க சொல்றாங்க. ஆஹ் லாயன் என்னது? ஹபருமா, மாவுடைய ஹபர் ஆகும். அப்ப மேல இஸ்முமான்னு பார்த்தோம், இந்த லாயன் என்று அதோடைய ஹபர் ஆகும்.
மன்சூபுன் நசபு செய்யப்பட்டது. அப்ப லைச என்ன செய்யும்? இஸ்முக்கு ரஃபம் ஹபருக்கு நசபு தானே செய்யும். இப்ப இதுவும் ஹபருக்கு என்னது நசபு செய்யும். அதனால்தான் மன்சூபுன் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து நஸ்பிஹி இன்னும் அதனுடைய நஸ்பின் அடையாளமாகிறது. இந்த ஹபருடைய நஸ்பின் அடையாளமாகிறது அல் ஃபத்ஹத்து ஸாஹிரத்து வெளிப்படையான ஃபத்ஹாவாகும். இது ஃபத்ஹா கொடுத்தாங்களே இதுதான் இந்த தன்வீன் இருக்குல்ல, இதுதான் ஃபத்ஹா, இதுதான் வெளிப்படையான ஃபத்ஹா, அதுதான் இங்க நசபுடைய அடையாளமாக இருக்கு. சரியா? அப்ப இதோடைய யாரா முடித்து விட்டாச்சு. வாருங்கள் அடுத்து பார்ப்போம். இன் அந்த இல்லா வஃபியுன். இதுக்கு பார்ப்போமா? இன் என்பது நாஃபியத்துன் நஃபி செய்யக்கூடியதா இருக்கிறது, இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியது. முல்காத்துன் அமல் வீணடிக்கப்பட்டதாக இருக்கிறது. இந்த அமல் செய்யல, செய்யாம வீணடிக்கப்பட்டது. இது ஆமில் தான். எப்போ ஆமில்? இதோ நிபந்தனைகள் எல்லாம் பரிபூர்ணமாகும் பொழுதுதான் ஆமில் ஆகும். என்னுடைய என்னென்ன நிபந்தனை? ரெண்டு நிபந்தனைகள் படிச்சிருக்கோம் அல்லவா? முதல் நிபந்தனை இஸ்மு முதலில் வர வேண்டும், ஹபர் இரண்டாவதாக வர வேண்டும். ஆஹ் ஒன்னொன்னு நிபந்தனை என்ன? இல்லா வரக்கூடாது. ஆனா இங்க என்ன வந்துருச்சு? இல்லா வந்துருச்சு. அதனால லைசாவுடைய அமலை இது செய்யாது, அமலை செய்யாது, அதாவது வீணடிக்கப்பட்டது, அமல் வீணடிக்கப்பட்டது. நிபந்தனைகள் இல்லை என்றால் அது அமலே செய்யாது. சரியா? அப்ப அமல் வீணடிக்கப்பட்டதா இருக்கும். மபுனியத்துன் அலா சுகூனி, சுக்கூனின் மீது மபுனியாகும். இன்னும் என்ன செஞ்சோம்? சுக்கூன் வச்சு தானே படிச்சோம், அது சுக்கூனின் மீது மபுனியாகும். அடுத்து பாருங்க, அந்த அந்த என்பது லமீரும் எதிர்பாலில் இருக்கக்கூடிய ஆ ஆண் பாலை குறிக்கக்கூடிய அந்த லமீர் ஆகும். மபுனியுன் அலல் ஃபதஹி, ஃபதஹின் மீது மப்னியாகும். அந்த தாக்கு ஃபதஹ் வச்சு தானே படிச்சோம், ஃபதஹின் மீது மப்னியாகும். ஃபி மஹல்லி ரஃப்இன் முப்ததஇன், முப்ததாவான ரஃபாவுடைய இடத்திலே இருக்கிறது. அப்ப இது வந்து முப்ததா. ஏன்னா இன்னுடைய இஸ்முன்னு சொல்லக்கூடாது, ஏன்னா இன்னது அமல் செய்யாதுன்னு சொல்லிட்டோமே. அப்ப அது அமல் செய்யல. அப்ப இது முபத்ததாவா வச்சு படிக்கணும். முபத்ததாவான ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. அடுத்து இல்லா. இல்லா என்னது? அதாத்து இஸ்திஸ்னா, இஸ்திஸ்னாவுடைய ஒரு ஹர்ஃபாகும். அப்ப இஸ்திஸ்னாவுடைய எழுத்தாகும். எது? இந்த இல்லா என்பது. இஸ்திஸ்னானா என்ன? தவிர என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியது. அது தவிர என்ற அர்த்தம் கொடுத்தால் அது என்ன சொல்லுவாங்க? இஸ்திஸ்னாவுடைய அர்த்தம் வார்த்தை என்பார்கள். இது இஸ்திஸ்னாவுடைய ஒரு வார்த்தை. தவிரன்னு தானே கொடுத்தோம். நீ இல்லை, இல்லா வஃபியுன் நிறைவேற்றக்கூடியவனாக தவிர இல்லை. முல்காத்துன் அமல் வீணடிக்கப்பட்டது. இந்த இல்லாவும் என்ன செய்யாது? அமல் செய்யாது. லா அமலலஹா, அந்த அதாத்திற்கு, இந்த அதாத்திற்கு இந்த வார்த்தைக்கு எந்த ஒரு அமலும் இல்லை, அமல் இல்லாமல் வீணடிக்கப்பட்டதாக இருக்கிறது. அப்ப இந்த இல்லா என்பது பின்னாடி வரக்கூடியதற்கு எந்த ஒரு அமலும் செய்யவில்லை. சரியா? அப்ப இல்லாவுக்கு அமல் செய்ய வேண்டும் என்றால் அதுக்கென்று பல நிபந்தனைகள் இருக்கின்றது. அது இல்லாவுடைய பாடத்தில் நாம் பார்த்தோம். அந்த ஒரு நிபந்தனை இங்கே இல்லவே இல்லை. அதாவது முஸ்தஸ்னா மின்ஹு முஸ்தஸ்னா பிஹி ரெண்டு சொல்வார்கள். முஸ்தஸ்னா மின்ஹு இங்க வரவே இல்லை. அதனால இன்னும் இங்க என்ன சொல்றாங்க, இது வீணடிக்கப்பட்டது. இன்னும் பல நிபந்தனைகள் இருக்கிறது, நான் உன்னை மட்டும் இங்கு கூறியுள்ளேன். சரியா? அடுத்து பாருங்க, வஃபியும். வஃபியுன் என்பது ஹபருல் முபத்தது இ முபத்ததாவுடைய ஹபராகும். இந்த அந்த முபத்ததா வஃபியுன்றது ஹபர். அப்ப அந்த முபத்ததாவுடைய ஹபராகும். அப்ப ஹபருக்கு என்ன அமலு? ரஃபா தானே, மர்ஃபூஉன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். வ அலாமத்து ரஃபிஹி இன்னும் அந்த ஹபருடைய ரஃபாயின் அடையாளமாகிறது அல்லம்மத்து பாஹிரத்து வெளிப்படையான லம்மத்தாகும். இந்த இருக்கிற லம்மத்து இதான் அந்த லம்மத்தாகும். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, லா உதுருன் லக மக்பூலன். இதுக்கு இப்ப பாருங்க யாராபு லா என்பது நாஃபியத்துன் ஆமிலத்துன் அமல லைச, லைசவுடைய அமலை அமல் செய்யக்கூடிய நஃபி இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியதாகும். இப்ப இது அமல் செய்யும். ஏன்னா இதோட நிபந்தனைகள் மூன்று சொன்னா அந்த மூன்று நிபந்தனைகளும் இதுல இருக்கு. முதல் நிபந்தனை இஸ்மு முதல்ல வரணும், ஹபர் ரெண்டாவது வரணும், அது வந்துருச்சு. இல்லா வரக்கூடாது, அதே மாதிரி வரல. அதே மாதிரி இஸ்மும் நக்கீராவா இருக்கணும், ஹபரும் நக்கீராவா இருக்கணும். இங்க ரெண்டுமே நக்கீராவா இருக்கு. ஆக இந்த மூணு நிபந்தனைகளும் வந்துருச்சு. அதனால இதுல லைசாவுடைய அமலை அமல் செய்யும். அதான் சொல்றாங்க, லைசாவுடைய அமலை அமல் செய்யக்கூடிய நஃபி இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மப்னியத்து நல்ல சுக்குனி, சுக்குனின் மீது மப்னியாகும். அப்ப லா அலிஃப் வந்திருக்குல்ல, அலிஃபுக்கு சுக்குன் மட்டும்தானே வரும், அதனால சுக்குனின் மீது மப்னியாகும். உதுருன் என்பது இஸ்முலா, இது அமல் செய்யல, அதனால என்ன சொல்லணும், லாவுடைய இஸ்மு. லன் நாஃபியத்தி நஃபி செய்யக்கூடிய இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய லாவுடைய இஸ்மாக இருக்கிறது. மர்ஃபூஉன் அப்ப இஸ்முலா, அப்ப லைசாவுடைய இஸ்முக்கு ரஃபா செய்வோம், அதே போல இந்த லாவுடைய இஸ்முக்கு ரஃபா செய்யணும். அதனால்தான் ஒரு மர்ஃபூஉன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கிறது. வஅலாமத்து ரஃபிஹி அல்லம்மத்து ஸாஹிரத்து, இன்னும் அந்த இஸ்முலாவுடைய ரஃபாயின் அடையாளமாகிறது அல்லம்மத்து ஸாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தாகும். லம்மத்து தானே கொடுத்தோம், இந்த லம்மத்து தான் அடையாளம். லக்க, இப்ப லக்க லா லாக்கு ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க ஜாரு, கேன் வந்து மஜ்ரூரு. வாருங்கள் பார்ப்போம்.
அல்லாமு என்பது ஹர்ஃபு ஜர்ரின் மபுனியுன் அலல் ஃபத்ஹி, ஜர்ருடைய எழுத்து பின்னாடி வரக்கூடியது ஜர்ரு செய்யும். மபுனியுன் அலல் ஃபத்ஹி, ஃபத்ஹின் மீது மபுனியாகும். அப்ப ல என்ன செஞ்சோம்? ஃபத்தஹ் வச்சு தானே படிச்சோம். அப்ப ஃபத்ஹின் மீது மபுனியாகும். அவ மபுனி என்றால் நம்மளுக்கு தெரியும், முன்னாடி வரக்கிற ஆமிலை கொண்டு இது மாறாது. அதே போல் ஹர்ஃபுகள் எல்லாம் மபுனி என்று நாம் பொது பொதுவாகவே படித்துள்ளோம். அதனால இதுவும் ஒரு ஹர்ஃபு தான், இதுவும் மபுனியாகும். ஒல் காஃப், இன்னும் காஃப் ஆகிறது லமீருன் மபுனியுன் அலல் ஃபதஹி, ஆஹ் லமீராக இருக்கிறது. அதாவது எதிரிலே உள்ள அன்பாலை குறிக்கக்கூடிய ஒரு லமீராக இருக்கிறது. லக்கன்னு தானே படிச்சோம். அப்ப அதனால்தான் ஃபதஹின் மீது மபுனியாகும், ஃபதஹின் மீது மபுனியாகும். க லக்க ஃபதஹ வச்சு படிச்சோம். ஃபி மஹல்லி ஜர்ரின் பி ஹர்ஃபில் ஜர்ரி, ஜர்ருடைய எழுத்தை கொண்டு, ஜர்ருடைய அந்த ஹர்ஃபை கொண்டு ஜர்ரு செய்யக்கூடிய இடத்திலே இருக்கிறது, ஜர்ரு பெறக்கூடிய இடத்திலே, ஜர்ருடைய இடத்திலே இருக்கிறது. சரியா? இப்ப ஜர்ருடைய ஹர்ஃபை கொண்டு ஜர்ருடைய இடத்திலே இருக்கிறது. இப்ப லாம் ஜர்ருடைய ஹர்ஃபு, அப்ப அதுக்கு பின்னாடி வரக்கூடியது ஜர்ருடைய இடத்துல இருக்குது, மஜ்ரூராக இருக்கிறது என்று அர்த்தம். சரியா? அடுத்து பாருங்க, மக்பூலன். மக்பூலன் என்பது ஹபருலா. மக்பூலன் என்பது இந்த லாக்கு இது இஸ்மு, இது ஹபருலா, லாவுடைய ஹபராகும். அப்ப லைசவுடைய ஹபருக்கு என்ன செய்வோம்? நசபு செய்வோம். அதே போல இதுக்கு ஹபருக்கு மன்சூபுன் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து நஸ்பிஹி, இன்னும் அந்த ஹபருலாவுடைய நசபின் அடையாளமாகிறது அல் ஃபத்ஹத்து ஸாஹிரா, வெளிப்படையான ஃபத்ஹாவாகும். இந்த ஃபத்ஹா கொடுத்துருக்கோம்ல, இதுதான் அதோடைய அடையாளம். இப்ப அடுத்து பாருங்க, கடைசியாக நதிம, நதிமல் புகாத்து வலாத்த சாஅத மந்தமின். இதுக்கு என்ன செய்ய போறோம்? வேற பார்க்க போறோம். இப்ப நதிம என்பது ஃபஅலு ஃபஅலுன் மாதின் மப்னியுன் அலல் ஃபத்ஹி, மாதியான ஃபஅல், கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஃபஅல். கை செய்தம் அடைந்தனர் அப்படிதான் சொன்னோம். மப்னியுன் அலல் ஃபத்ஹி, ஃபத்ஹின் மீது மப்னியாகும். மாலி அனைத்தும் மப்னி தானே. இப்ப நதிம என்பது ஃபத்ஹின் மீது மப்னியாகும். அல் புகாத்து, அப்ப வரம்பு மீறியவர்கள் அப்படிதானே படிச்சோம். ஃபாயிலுன் மர்ஃபூஅன், ரஃபா செய்யப்பட்ட ஃபாயில் ஆகும். நதிம ஃபஅலு, அதனுடைய ஃபாயில் புகாத்து என்பது. அதே போல் ரஃபா செய்யப்பட்டிருக்கு, ஃபாயிலுக்கு ரஃபா தானே வரும், அதனால ரஃபா செய்யப்பட்டதாக இருக்கும். வஅலாமத்து ரஃபிஹி, இன்னும் அந்த ஃபாயிலுடைய ரஃபையின் அடையாளமாகிறது அல்லம்மத்து பாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தாகும். வெளிப்படையான லம்மத்து கொடுத்தோம், அதுதான் அடையாளம். வலாத்த, இதுக்கு பார்ப்போமே யாராவது அல்வாவு, இந்த வாவு நம்மளுக்கு தெரியும், வாவுல் ஹால்.
ஹாலுடைய வாவ். அப்ப நிலைமை எப்படின்னு அர்த்தம் வைக்கணும். சரியா? அப்ப பாருங்க, நதிமல் புகாத்து வரம்பு மீறியவர்கள் கை சேதம் அடைந்தனர். வலாத்த சாஅத மந்தபின் கை சேதம் அடையும் நேரமாக அது இல்லாத நிலையில் வரம்பு மீறியவர்கள் கை சேதம் அடைந்தனர். அப்ப வர கை சேதம் அடையக்கூடிய நேரமாக இல்லாத நிலையில் கை சேதம் அடைந்தனர். அப்ப வாவுக்கு என்ன அர்த்தம்? நிலையில் அர்த்தம் வைக்கணும். அதான் சொல்றாங்க வாவுல் ஹால். ஹால் என்ற அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய அந்த ஹாலுடைய வாவாகும். லாத்த என்பது ஹர்ஃபு நஃபீன், இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய ஹர்ஃபாகும். யஅமலு அமல லைச, லைசவுடைய அமலை அமல் செய்யும். லைச என்ன அமல் செய்யும்? இஸ்முக்கு ரஃபும் ஹபருக்கும் நசபும் அதே அமல் செய்யும். மபனியுன் அலல் ஃபதஹி, ஃபதஹின் மீது மபனியாகும். லாத்த ஃபதஹ் தானே கொடுத்தோம். வ இஸ்முஹா, இன்னும் அந்த லாத்த என்ற வார்த்தை இருக்குல்ல, அதனுடைய லாத் என்ற வார்த்தையின் இஸ்மாகிறது மஹதூஃபுன் போக்கப்பட்டதா இருக்கும். இப்ப லாத்த அமல் செய்யணும்னா, லைசோடைய அமல் செய்யணும்னா என்ன நிபந்தனை? நேரத்தை குறிக்கக்கூடியதா இருக்கணும். சாஅத நேரத்தை குறிக்கக்கூடியதாயிருச்சு. அதே போல இஸ்மோ ஹபரோ ஒன்று போக்கப்பட்டிருக்கணும். அதான் இஸ்மு போக்கப்பட்டிருக்கு, போக்கப்பட்டாதான் அமல் செய்யும். இங்க அதே போல் போக்கப்பட்டிருக்கு. சரியா? அதான் சொல்றாங்க இஸ்முஹா, அந்த லாத்தோட இஸ்முகிறது மஹதூஃபுன் போக்கப்பட்டதா இருக்கிறது. தக்தீருஹு அதனுடைய உள்ரங்கமாகிறது அஸ்ஸாஅது, அஸ்ஸாஅத்தா இருக்கும். அப்ப லாத்த சாஅத்து சாஅத மந்தமின் எப்படி வரணும்? லாத்த சாஅத்து அந்த நேரம், சாஅத மந்தமின் கை செய்த முடியும் நேரமாக இல்லை அப்படின்னு வரும். அந்த அஸ்ஸாஅத்து என்பது போக்கப்பட்டிருக்கு. அப்ப சாஅத்த இது என்னது? ஹபருலாத்த, லாத்தோடைய ஹபராகும். இஸ்மு தான் போக்கப்பட்டுருச்சு. அப்ப இது ஹபருலாத்த, ஹபருடைய லாத்தோடைய ஹபராகும். அப்ப லைசாவுடைய ஹபருக்கு நசபு, இதுக்கும் நசபு, மன்சூபுன் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். வல் அலாமத்து நஸ்மிஹி அல் ஃபதஹத்து ஸாஹிரத்து, அந்த லாத்தோடைய ஹபருடைய நசபின் அடையாளமாகிறது வெளிப்படையான ஃபத்ஹாவாக இருக்கும். சாஅத்த அப்படின்னு செஞ்ச ஃபத்ஹா தானே கொடுத்தோம். ஓஹோ முல்லாஃபுன், இன்னும் இந்த சாஅத் என்ற அந்த லஃப்ஸ் என்பது முலாஃபுன் முலாஃபாக இருக்கிறது. அப்போ முலாஃப்னா பின்னாடி முலாஃப் இலஹி வர போகிறதுன்னு என்ற அர்த்தம். இப்போ முலாஃப் முலாஃப் இலஹி சட்டம் தெரியும். ரெண்டு இஸ்மு சேர்ந்து வரும் பொழுது முதலாவது இஸ்மு ரெண்டாவது இஸ்முக்கு இலாஃபத்தை இணைக்கும் பொழுது ரெண்டாவது இஸ்முக்கு என்ன செய்யணும்? அது ஜர்ரு செய்யும். அதே போல் தான் இது முலாஃப். அப்ப ரெண்டாவது இஸ்மான இதுக்கு இது ஜர்ரு செய்யும். இப்போ வந்த மீன் ஆஹ் அப்ப இது முலாஃபுன் இலைஹி, இது முலாஃப் இலைஹி ஆகும்.
மஜ்ரூருன் ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். முலாஃப் இலைஹிக்கு என்ன இஅராபு? ஜர்ரு தானே, அப்ப ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து ஜர்ரிஹி இன்னும் அந்த முலாஃப் இலைஹியுடைய ஜர்ருடைய அடையாளமாகிறது அல் கஸ்ரத்து பாஹிரத்து வெளிப்படையான கஸ்ராவாகும். வ ஜும்லத்து வலாத்த சாஅத மந்தமின், இந்த மொத்த ஜும்லா இருக்குல்ல, வலாத்த சாஅத மந்தமின், இந்த மொத்த வாசகமாகிறது ஃபி மஹல்லி நஸ்பின் ஹாலின், ஹாலான நசபுடைய இடத்துல இருக்கிறது. இப்ப ஹாலுக்கு நம்ம யாரா படிச்சிருக்கோம், ஹாலாக வரக்கூடியதுக்கு நசபு வர வேண்டும் என்று. இப்ப இது இந்த ஜும்லா முழுவதும் ஹாலுடைய இடத்தில் இருக்கிறது. இப்ப இந்த ஜும்லா முழுவதும் ஆஹ் ஹால், அதனால்தான் ஹாலாக கவனிக்கும் பொழுது ஹாலுக்கு நசபுடைய இடம் இருக்கிறது. யாராபில் அதற்கென்று ஒரு இடம் நசபென்று இருக்கின்றது. அதனால இந்த வாசகம் முழுவதும் நசபுடைய இடத்திலே இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், இந்த பயிற்சி இத்துடன் முடிந்து விட்டது. பாருங்கள், தொடர்ந்து அடுத்த பயிற்சியை அடுத்த பாடத்தில் காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.